நமது தேவையே பிறருடைய நன்மைதான். மக்களுக்காக நாம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்.
தமிழ் சினிமாவில் சின்னவர் பேரை கேட்டாலே எல்லாருக்கும் மரியாதையும் பயமும் சேர்ந்து வந்துடும். MGRக்கு மரியாதை ஓகே, எதுக்கு பயப்படணும்? கூத்தாடி தொழில்னு ஏளனமாக பேசுகிறவங்க மத்தியில் கலைஞர்கள் ஒழுக்கத்தோடு வாழணுங்கிறதுல கண்டிப்பாக இருந்தவர் mgr. அதுதான் mgr செட்டில் இருந்தாலே பயமும் சேர்ந்து ஒட்டிக்கிறோம். ஆனால் mgr ரொம்பவும் கலகலப்பாக ஜாலியாக பேசுகிறவர். தேவைப்பட்டால் மட்டுமே சீரியஸாக பேசுவார். நடிகை லட்சுமியோட திரை வாழ்க்கையில் mgr சம்மந்தப்பட்ட ஒரு சம்பவம். சத்யா ஸ்டூடியோவில் தூண்டில் மீன் ஷூட்டிங். முத நாள் மிட் நைட் வரைக்கும் டப்பிங் பேசிட்டு வீட்டுக்கு வந்து படுத்துட்டாரு. அப்போ கரண்ட் இல்லை, அதனால தூக்கமே வரல. மறுநாள் காலையில் ஷூட்டிங் வந்துட்டார். ஆனால் ரொம்ப சோர்வாக இருந்தார். ஷூட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு லஞ்ச் டைமில் மேக்கப் ரூமில் அசந்து தூங்கிட்டார். அப்போ அவருக்கு ரொம்பவும் பரிச்சயமான ஆண் குரல் கேட்டு முழிச்சிட்டாரு. அறுபத்தஞ்சு வயசாயிருச்சு, பாவம் கிளவி தளர்ந்து போய் படுத்து தூங்குறீங்க போலன்னு லட்சுமி காதில் அந்த ஆணோட கமெண்ட் கேட்டிருக்கு. இவர் கண்ணை கசக்கி பார்த்துருக்காரு. அரைகுறை முழிப்பில் எதிரில் இருந்தது MGR கூட லட்சுமிக்கு தெரியலை. நீங்கள் MGRஓட அண்ணன் தானன்னு லட்சுமி கேட்க பதிலுக்கு mgr இல்லை இல்லை MGRஓட அப்பான்னு சொல்லி சிரிச்சிருக்காரு. உடனே சுதாரிச்ச லட்சுமி, அது வந்து வீட்டில் கரண்ட் இல்லை, அதான் நேற்று நைட் தூங்கலைன்னு காரணத்தை சொல்லியிருக்காரு. அதுக்கு mgr அது இல்லை இது இல்லை அந்த ஒன்று இல்லைன்னு சொல்லக்கூடாது, அது இருந்தால் தான் முடியும்னு நினைக்கக்கூடாது, எது இருக்கோ அதை வச்சு திருப்திப்பட்டு அதை கொண்டு வாழ கற்றுக்கணும்னு சொல்லியிருக்காரு. கூட நடித்த நடிகை தானேன்னு நினைக்காம வீட்டில் இருக்கிற பெரியவங்க ஸ்தானத்தில் இருந்து என்னமா புத்திமதி சொல்லியிருக்காரு mgr.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.